ASK INFORMATION நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். கோடைக்காலம் வந்துக்கிட்டே இருக்குது, வந்துருச்சு. இன்னும் நிறைய ஊர்களில் கோடைக்காலம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். கோடைக்காலம் வரும்போதோ இல்லை கோடைக்காலத்திலேருந்து திரும்ப பனிக்காலம் நமக்கு ஸ்டார்ட் ஆகும்போதோ உடலில் அந்த வெப்பநிலை மாறுபாடு ஏற்பட்டு சில பிரச்சனைகள் நமக்கு வரும். அதற்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளுடைய உணவு முறைகளும் நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி இப்போ கோடைக்காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு சிலருக்கு இப்போவே உடலில் வந்து நிறைய மாற்றங்கள் தெரிய ஆரம்பிச்சிருக்கும். உடல் உஷ்ணமாக இருக்கிறது, ஐயோ முன்னாடியெல்லாம் வேர்க்கவே இல்லை, இப்போ 2-3 மாதங்களாக நல்லா இருந்துச்சு, இப்போ திரும்ப வேர்க்குது, மேல் மூச்சு வாங்குது, உடல் உஷ்ணமாக இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் சொல்லுவோம். ஒரு சிலருக்கு இந்த கோடை காலம் வந்தாவே உடலில் அந்த உஷ்ணம் தொடர்பான பிரச்சனைகள், நோய்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வருஷம் வருஷம் எனக்கு வந்து இந்த கோடை காலம் சம்மர் டைமில் வரக்கூடிய பிரச்சனை அப்படின்னா சிலருக்கு தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உடல் உஷ்ணம் காரணமாக அல்சர் பிரச்சனை நிறைய பேருக்கு வரும். ஸோ வயிற்று பகுதியில் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வயிற்று உள்ள இன்னர் லேயரில் வந்து புண்கள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ வயிற்று புண் ஏற்படுறது, அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மோஷன் போகும்போதே நிறைய பேருக்கு இந்த பைல்ஸ், ஃபிஸ்டுலா மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும். இந்த மூலம் சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள் தான் பெரும்பாலும் இந்த கோடை காலத்தில் உடல் உஷ்ணம் தொடர்பாக ஏற்படக்கூடிய நோய்கள் அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கிறதுனால ட்ரைனஸ் ஏற்படும், வாய் புண் நிறைய பேருக்கு இருக்கும். மவுத் அல்சர் அப்படின்னு சொல்லுவோம். வாயோட ஓரப்பகுதிகளில் புண்கள் ஏற்படுறது, வாய் புண் இருக்கிறது, நாக்கு பகுதியில் புண் ஏற்படுறது, இது எல்லாமே இருக்கும். சருமம் ரொம்ப ட்ரையாக வறண்ட சருமம் மாதிரி நிறைய குழந்தைகளுக்கு இது ஏற்பட்டிருக்கும். அதே மாதிரி பெரியவர்களுக்கும் வந்து பார்த்தோம்னா ட்ரை ஸ்கின் இருக்கும், சன் டேன் ஆகும். வெளியில் போயிட்டு வரோம், ஸ்கின் வந்து சன் டேன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறவங்க நிறைய பேர் இருக்கும். அதே மாதிரி பார்த்தோம்னா சின்ன சின்ன கட்டிகள், வேநீர் கட்டிகள்னு சொல்லுவோம், சின்ன சின்னதாக நமக்கு வந்து குருக்கள் மாதிரி கட்டிகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி உடல் உஷ்ணம் ஏற்படாமல் இருக்கவும் இல்லை உஷ்ண நோய்கள் நமக்கு வராமல் இருக்கவும் ஆரம்ப காலகட்டத்திலேயே என்னென்ன வழிமுறைகள் நம்ம ஃபாலோ பண்ணலாம், இது ரொம்ப முக்கியம். அப்போ ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொன்னால் ரொம்ப எளிமையான விஷயங்கள் தான். நீர், நம்ம வந்து தண்ணீர் வந்து நிறைய குடிக்க ஆரம்பிக்கணும். ஸோ தண்ணீர் அப்படின்னு சொல்கிறது வெறும் தண்ணீராக இல்லாமல் இது வந்து ஒரு பழச்சாறாகவோ, அது ஃப்ரூட் ஜூஸஸ் ஆகவோ, இல்லை நமக்கு வந்து இந்த சில காய்கறிகளை நம்ம ஜூஸ் மாதிரி குடிக்கும்போதும் நல்ல பலன் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். சில காய்கறிகள் அப்படின்னு சொல்லும்பொழுது நீர்ச்சத்து நிறைந்த காய்கறிகள், வெள்ளை பூசணிக்காய், சுரக்காய், கொத்தவரங்காய், பீர்க்கங்காய், இந்த மாதிரி நீர்ச்சத்து நிறைந்த காய்கறிகளை எப்படி நம்ம பயன்படுத்தணும், உடல் உஷ்ணம் வராமல் நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, இது தோல்கள் எல்லாமே எடுத்துட்டு டெய்லி ஏதாவது ஒரு காயை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். தோல் எடுத்துட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு நம்ம ஃபில்டர் பண்ணி ஒரு 300 ml அளவுக்கு எடுக்கணும். இதில் கொஞ்சமாக ஒரு 2 சிட்டிகை அளவு இந்துப்பு போட்டுறது. இதில் கொஞ்சமாக எலுமிச்சை சாறு கலந்து நம்ம பயன்படுத்தலாம். இது யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, இந்த கோடைகாலம் வந்தாவே எனக்கு உடல் உஷ்ணம் அதிகமாகும், கண் எரிச்சல் இருக்கும், ஹேர் ஃபால் ஆகுது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் பயன்படுத்தலாம். இது வந்து நிறைய பேருக்கு அந்த மலச்சிக்கல் ஏற்பட்டுரும். ஸோ கோடைகாலம் வந்தாவே மலச்சிக்கல் ஏற்பட்டு பைல்ஸ் மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது. சர்க்கரை நோயாளிகளும் இதை வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது டெய்லி ஏதாவது ஒரு காய்கறியை நம்ம வந்து ஜூஸ் மாதிரி பயன்படுத்தும் போது நல்ல ஒரு மாற்றம், உடல் உஷ்ணம் ஏற்படாமல் தடுக்குது. ரொம்ப நேரம் நான் வந்து சிஸ்டம் ஒர்க் தான் பார்க்குறேன், இல்லைங்க நைட் டியூட்டி தான் பார்க்குறேன், கண் முழிச்சு தான் இருக்கணும், வேறு ஆப்ஷன் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களும் இது மெயினாக நம்ம பயன்படுத்திக்கலாம். அடுத்து முக்கியமாக பாதாம் பிசின். இந்த மறக்காமல் இந்த பாதாம் பிசினை வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு சின்ன துண்டு அளவுக்கு நம்ம தண்ணீரில் இரவு போட்டு வச்சாலும் காலையில் இது நல்லா பெருசாக நமக்கு வந்து பனிக்கட்டி மாதிரி உப்பி வரதை நம்ம பார்க்கலாம். இது ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து தண்ணீரில் இல்லைன்னா மோரில் கலந்து நீராகாரத்தில் கலந்து நம்ம குடிக்கலாம். தினமும் நம்ம தண்ணீர் குடிக்கும்போது அந்த தண்ணீரில் போட்டு வச்சு நம்ம குடிச்சிட்டு வந்தாலும் உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணம் நல்லா குறையிறது நமக்கு தெரியும். இந்த மாதிரி உஷ்ணம் குறைந்துட்டே வரும்போது மெயின்டைன் ஆகுது, பாடி டெம்பரேச்சர் ரொம்ப ஹீட் ஆகாமல் மெயின்டைன் ஆகுதுன்னா பல வகையான இந்த வெப்ப நோய்கள்லேருந்து நம்ம பாதுகாத்துக்க முடியும். அடுத்து ரொம்ப எளிமையாக நம்ம பயன்படுத்தக்கூடிய இன்னொரு விஷயம் அப்படின்னா வெட்டி வேர். இந்த வெட்டி வேருக்குன்னு தனியான ஒரு நறுமணம் நமக்கு இருக்குது. இந்த வெட்டி வேர் பாய் இருக்குது, திரை சீலைகள் எல்லாம் நம்ம பயன்படுத்தலாம். ஸோ வெயில் காலங்களில் அதிகமான வெப்பம் நமக்கு தாக்கும்போது இந்த வெட்டி வேர் ஸ்க்ரீன் மாதிரி போட்டு அதில் தண்ணீர் தெளித்து விட்டோம்னா அந்த வெப்ப காற்று அதில் பட்டு நமக்கு வரும்போது ஒரு நறுமணத்தோட உடல் உஷ்ணம் அதிகமாகாமல் இதில் நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். இந்த வெட்டி வேரை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி தண்ணீரில் போட்டு வைக்கணும். தண்ணீரில் போட்டு வச்சுட்டு அந்த ஊறல் தண்ணீர் நைட்டெல்லாம் அது ஊறினதுக்கப்புறம் அந்த தண்ணீரை நம்ம ஒரு நாள் முழுவதும் நம்ம குடித்தோம்னா உடல் உஷ்ணம் ஏற்படாமலும் இந்த கோடை காலத்தில் அதிகமான உஷ்ணம் ஏற்படாமல் இருக்கும். இதனோட ஒரு 4-5 தேற்றான் விதைகளையும் இதில் சேர்த்துக்கலாம். வெட்டிவேர் கட் பண்ணி நம்ம போட்டிருப்போம். இந்த இடத்துல வந்து ஒரு 4-5 தேற்றான் விதைகளையும் நம்ம போடும்போது நல்ல ஒரு மாற்றம் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ ஏன்னா அந்த உடல் உஷ்ணத்தினால நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கோம். பெண்களுக்கு பார்த்தோம்னா உஷ்ண நோயினால் நமக்கு வெள்ளைப்படுதல் அப்படின்ற பிரச்சனை ஏற்படுது. ஸோ வெள்ளைப்படுதல் பிரச்சனை நிறைய பெண்களுக்கு இருக்கும்பொழுது இந்த மாதிரி வெட்டிவேர் குடிநீரோ, இதில் வந்து தேட்டான் கொட்டையோ, நெல்லி வற்றல் இது எல்லாமே போட்டு அந்த தண்ணீரை குடிக்கும்போது நல்ல ஒரு மாற்றம், உடலில் இருக்கக்கூடிய அந்த அதிகமான உஷ்ணம் குறைய ஆரம்பிக்கும். உணவு முறைகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ட்ரை ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ தோசை மாதிரியான உணவு வகைகளோ, இல்லை இரவு நேரத்தில் நேரம் கடந்து சாப்பிட்றது, அதிகமான எண்ணெய் சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடுவது, இந்த மாதிரியான உணவு முறைகளை நம்ம கண்டிப்பாக தவிர்க்கணும். காலையில் கொஞ்சம் நீர் ஆகாரம் குடிக்கிறது நல்லது. நீர் ஆகாரம்னா இந்த பழைய சோறு, சின்ன வெங்காயத்தோடு தயிர் சேர்த்து சாப்பிடும்போது உடல் உஷ்ணம் அதிகமாகாமல் இருக்கும். இல்லை சாதம் சாப்பிட்லனாலும் அந்த நீராக அந்த தண்ணீரை மட்டும் நம்ம காலை வேளையில் நம்ம குடிக்கும்போது நிச்சயமாக உடல் உஷ்ணம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா நம்ம உடுத்தக்கூடிய ஆடைகளும் ரொம்ப இறுக்கமான ஆடைகளும் இது வந்து காட்டன் ட்ரெஸ்ஸஸ் யூஸ் பண்ணும்போது நல்லாவே நமக்கு பாடியில் ரொம்ப ஹீட் உற்பத்தி ஆகாமல் உடல் உஷ்ணம் அதிகமாகாமல் பார்த்துக்கலாம். ரொம்ப நேரம் ஏசி அறைகள்லே இருந்தாலும் இதனாலேயும் உடல் உஷ்ணம் அதிகமாகும். சம்மர் டைமில் நம்ம வந்து ரொம்ப நேரம் 24 ஹவர்ஸும் ஏசி ரூம்லேயே இருந்தோனாலும் உடல் உஷ்ணம் அதிகமாகும். அப்பப்போ நம்ம வந்து வெளியில் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அது ரொம்ப அதிகமான உடல் உஷ்ணமாகாமல் பார்த்துக்கலாம். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா எண்ணெய் குளியல், அந்த சம்மர் டைமில் ஏற்படக்கூடிய உஷ்ணத்தை தவிர்ப்பதற்கு எண்ணெய் குளியல் ரொம்ப ரொம்ப அவசியம். வாரம் 2 முறை நிச்சயமாக நல்லெண்ணெய் தேய்த்து எண்ணெய் குளியல் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ நல்லெண்ணெய் தேய்த்து வாரம் 2 முறை அந்த எண்ணெய் குளியலை நம்ம பயன்படுத்தும் பொழுது கண் எரிச்சல், உடல் உஷ்ணம் அதிகமாகிறது, உஷ்ணத்தினால் அதிக முடி உதிர்தல் பிரச்சனை ஏற்படுறது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய நமக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து இதில் சால்வ் ஆகுதுன்னு சொல்லலாம். ஸோ அப்போது வந்து இந்த எண்ணெய் குளியலோட நம்ம இந்த எண்ணெயில் சில மூலிகைகள் சேர்த்து காய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம். என்னென்ன மூலிகைகள்னால் வெட்டி வேர், மருதாணி, கற்றாழை, எலுமிச்சை சாறு, வெந்தயம், இந்த 5 மூலிகையும் ஒரு குறிப்பிட்ட அளவு எடுத்து நல்லா அரைச்சி நல்லெண்ணெயில் போட்டு காய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த எண்ணெயை நம்ம வந்து எண்ணெய் குளியல் செய்யக்கூடிய அன்றைக்கு தலையில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம வெந்நீரில், வெது வெதுப்பான வெந்நீரில் தலைக்கு குளிக்கும் போது உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணம் எல்லாமே நமக்கு மறைய ஆரம்பிக்கும். ஸோ அப்போ உஷ்ணம் குறைந்து நிறைய நோய்கள் நமக்கு மாயமாக மறையணும். உஷ்ணம் தொடர்பான நோய்கள் இந்த கோடை காலத்தில் நம்ம சமாளிக்கணும்னா இந்த மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கணும். இரவு நேரத்தில் உறங்குவதற்கு முன்னாடி திரிஃபலா சூரணம் கொஞ்சம் சாப்பிடலாம். ஏன்னா இந்த திரிஃபலா சூரணத்தில் கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் மூன்றுமே இருக்குது. இந்த நெல்லிக்காயை பொறுத்த வரைக்கும் அதிகமான உடல் உஷ்ணத்தை அது தணிக்கக்கூடியது. அப்போ நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய் இருக்கக்கூடிய திரிஃபலா பொடியை உடல் உஷ்ணத்தை குறைக்கவும் இது வந்து திரிதோட சமணி அப்படின்னு சொல்கிறோம். அப்போது வாதம், பித்தம், கபம் மூன்றையுமே சமநிலையில் வச்சுக்கிறதுக்கு நமக்கு திரிஃபலா சூரணம் பயன்படுது.
இதையும் நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்போ கோடை காலம் வருதுன்னா அது ஈஸியாக நம்மளால் நிச்சயமாக சமாளிக்க முடியும். ஸோ ஒவ்வொருத்தருக்குமே உடல் வாகு வேறு வேறு மாதிரி இருக்கும். பேசிக்காக இதில் வந்து நமக்கு பைல்ஸோ இல்லை ஃபிஸ்டுலா பிரச்சனை இருந்தால் உடல் உஷ்ணத்தை தணிக்கக்கூடிய குங்குளியம் சார்ந்த மருந்துகள், குங்குளிய வெண்ணெய், குங்குளிய தைலம், குங்குளிய பற்பம், இதெல்லாமே ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். குங்குளிய வெண்ணெய் வாங்கி வச்சுக்கோங்க, கடையில் இருக்கும். இது நல்லா வெண்மை நிறத்தில் வெண்ணெய் மாதிரியே இருக்கும். இந்த மருந்து பேஸ்ட் மாதிரி எடுத்து நமக்கு வாய்ப்புன்னு இருந்தால் அங்கேயோ இல்லை ஆசனவாய் பகுதியில் அதிகமான எரிச்சல், பைல்ஸ் கம்ப்ளைண்ட் இருந்தால் அந்த இடத்துலையும் நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டு வரலாம். ஏன்னா உடலோட உஷ்ணம் அப்படின்னு சொல்லும்பொழுது ஆசனவாய் பகுதியில் அதிகமாகவே நமக்கு தெரியும். இதனால தான் நமக்கு ஆனஸில் பைல்ஸோ ஃபிஸ்டுலா மாதிரியான பிரச்சனைகளோ ஏற்படுது. அதை தடுக்கிறதுக்கு, ஆரம்பத்திலே தடுக்கிறதுக்கு கோடைக்காலம் ஸ்டார்ட் ஆகும்போதே நம்ம இந்த குங்குளிய வெண்ணெயை நம்ம அந்த இடத்துல அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னா நிச்சயமான ஒரு மாற்றம் நமக்கு கிடைக்கும். இந்த சம்மர் அப்படின்னு சொல்லக்கூடிய கோடை காலத்தை ஈஸியாக நம்ம வந்து வென்று அதனால் வரக்கூடிய பல நோய்கள்லேருந்து விடுபட்டு வாழ முடியும். ஸோ இதுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன சின்ன ஹோம் ரெமடிஸை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உடல் அந்த வெப்பம் சார்ந்து வரக்கூடிய நோய்கள்லேருந்து நம்ம தப்பிக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.